டெய்லி என்னை வந்து வீடியோ எடுப்பாங்க. இப்போ அவங்கள எடுக்கலாம். என்ன செய்கிறான்னு பார்ப்போம். என்னம்மா செய்கிற?
இதோ உங்களை இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குங்கன்னு சொன்னேன், எந்திரிச்சு வந்துட்டீங்களா?
பார்த்த தூக்கம் வரல. நீ தனியாக வேலை செஞ்சிட்ருப்பில்ல.
இதோ அவ்வளோதான்.
ஆ, எல்லாம் ஆயிடுச்சா?
ஆ, இதோ.
கிளறாமல் வச்சுருக்க.
இதோ. இந்த தாளிச்சு ஊற்றணும்.
ஆ.
அவ்வளோதான். நீங்கள் தூங்குவீங்கன்னு பார்த்தேன்.
வா, ஒரு ஆள் ஒரு அண்டா நிறையா செஞ்சு வச்சுட்டா.
நீங்கள் தானே சாப்பாடு வச்சு விட்டுட்டு தானே போய் படுத்தீங்க. என்னால் எப்படி தூக்க முடியும்? தூக்க முடியும். ரெண்டாவது கொஞ்சமும் கொட்டியாச்சு.
இப்போ தான் தாளிக்க போறியா?
இதோ, அதனால தான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குங்கன்னு அதுக்குள்ள எழுந்துச்சு வந்துட்டீங்க. இதில் வீடியோ வேறையா? நான் புடவையெல்லாம் கரெக்டாக வச்சுருக்கேனான்னு பார்த்துட்டு அப்படி எடுக்கணும் வீடியோ.
ஆ சரி பாரு, புடவைலாம் கரெக்டாக வச்சுக்க.
இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் தூங்கியிருக்கலாம்.
டைம் வேறு ஆகுது, சீக்கிரம் அங்கே போய் கொடுத்துட்டு வரலாம்.
ம் ம் போகலாம் போகலாம். அவ்வளோதான். இருங்க இருங்க, தள்ளிக்கங்க. எனக்கு கரண்டி வேணும். நீங்கள் வேற முன்னாடி வந்து. இருங்க.
தூரமாக வந்து போட, முகத்தெல்லாம் தெளிச்சிட்டு போகுது.
ம்.
கழுவி வச்சது.
கழுவி தான் வச்சுருக்கேன். எனக்கு நீங்கள் சொல்கிறீங்க கழுவுனியான்னு. நானே கழுவுனதான் 4 தடவை கழுவுவேன்.
ஆ,
கழுவி தான் கிணத்துல வச்சேன்.
நிறையா போடு.
ம்.
பச்சை மிளகா போடுறது இல்லையா அதுக்கு?
பச்சை மிளகா வேணாம். இது ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் காரமும் கம்மியாக இருக்கணும்.
ஆ,
எல்லாமே அந்த பேஷண்ட் தான் வாங்கி சாப்பிடுவாங்க ஜாஸ்தி. அதனால தான் காரம் கம்மியாக போடுறது.
மரம்லாம் உடச்சி போட்டுட்ருக்கா கருவேப்பிலை.
மரமெல்லாம் போடல, கருவேப்பிலை தான். நான் என்னோட ப்ளவுஸ் ஒன்று இங்கே வச்சுருந்தேன்.
இந்தா.
என்ன வீடியோ எடுத்தால் அழகா எடுக்கலன்னு வைங்க நீங்கள், அவ்வளோதான்.
எல்லாம் பின்னாடி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பின்னாடி எடுத்துனா கரெக்டாக எடுக்கணும்.
இரு இரு, எப்பப்போ என் பின்னாடியே. ஆ, இப்போ போடு.
இப்போ என்ன டவரா அப்படியே தூக்கிட்டு போகலாமா எப்படி? நான் தெரியுறேனா அதில்?
ம்.
ஆ, டவரா அப்படியே தூக்கிட்டு போகலாமா இல்லை?
அப்படியே பத்தாதுல்ல சின்னதில்.
ஆமாம், ரெண்டு இதில் ஊற்றி எப்பவும் கொண்டு போகிற மாதிரி கொண்டு போகணும். இதுன்னா ஒன்றா தூக்கி அப்படியே வைக்கணும். உங்களுக்கு எது ஈஸியாக அது செய்யுங்க.
ரெண்டு இதோட ஒன்று அந்த தண்ணி இது ரெண்டு.
ஆ, ரெண்டு பாத்திரத்தில் மாற்றிக்கிறீங்களா?
அப்படி தான் செய்யணும். இதை வச்சு பின்னாடி வச்சுக்கிட்டு கீழே சாஞ்சி போயிடுச்சுன்னா.
சரி. நான் கூட பஸ்ஸில் கூட வரேன்.
பஸ்ஸில் தான் வரணும்.
அதான்.
இது ரெண்டும் முன்னாடி வச்சு பார்க்குறேன்.
நீங்கள் ம்
முன்ன டவரா வேண்டாம். இது பேர்
ம் சரி, பாத்திரத்தில் மாற்றிக்கிறீங்களா நீங்கள்?
இது பேர் என்ன?
ஆ, இது டவரா.
அது பேர் அண்டா.
எது அண்டா?
அது
இது பேர் அண்டாவா? சரி, ஏதோ ஒன்று. நமக்கு பாத்திரத்துக்கு பேரா அப்போ முக்கியம். போய் சீக்கிரம் பிரசாதத்தை கொடுத்துட்டு வா.
உப்பு உப்பு இருக்கா பாரு.
பிரசாதம் அன்னதானத்தை கொடுத்துட்டு சீக்கிரம் வரணும், அவ்வளோதான்.
உப்பு இருக்கா பாரு.
என்னங்க?
உப்பு உப்பு.
ஆ, பார்க்குறேன் பார்க்குறேன். கட் பண்ணுங்க போதும். பொரியலை காமிச்சிங்களா?
பொரியல் காமிக்கல.
நான் என்ன வேலை செய்கிறேன்னு ஒரு வீடியோ எடுத்துட்டீங்க. இன்னைக்கு நான் செய்கிறத எடுத்தீங்களா? டெய்லி உங்களை நான் எடுப்பேன். சரிங்க, கட் பண்ணுங்க போதும். ம்.
இது வாழைக்காய் பொரியல். ஊறுகாய்.